இதுதான் பாயிண்ட் ஒரு பொண்டாட்டி இல்லைன்னா இன்னொரு பொண்டாட்டியே கல்யாணம் பண்ணிக்கலாம் பட் ஒன் மோர் அப்பா கிடைப்பாரா திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன் பாயிண்ட் கரெக்ட் என்ன கையில மத்தோட வந்திருக்கீங்க நாளைக்கு போலீஸ் கேஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா என் பொண்டாட்டி இதால தான் என்ன அடிச்சா அப்படின்னு ஆதாரம் கட்ட வேண்டாம் இந்திரா இங்க உருட்டு கட்ட வச்சிருந்த பாத்தியா என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறதுக்கு தான் கட்டைய தேடுறா வாத்தியார எந்த நேரத்திலையும் என் பொண்டாட்டியால என் உயிருக்கு ஆபத்து வரலாம் எதுக்கும் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வைய ஒன் நைட் நான் தப்பிச்சுக்கிட்டா போதும் நாளில் இருந்து நான் ஆபீஸ்லயே படுத்து தூங்கிடுவேன் அந்த பொம்பளை ரவுடி தெரிந்து என்ன நீ காப்பாத்து காப்பாத்து

செருப்ப கட்டி நாலு போடு போட்டு வேலை வாங்குறதுக்கு துப்பு இல்ல உங்களுக்கு எல்லாம் ஒரு கேடா வேலைக்காரியா நீங்க எல்லாம் என் புள்ளைங்க சொல்லி வெக்கமா இருக்குடா கண்ணு கொஞ்சம் இப்படி ஹெல்ப் பண்ணேன்மாடி என்னாச்சுமா என்ன இப்ப இப்படிமா இருக்கே அப்பா கொஞ்ச நேரத்துல நான் பதறி போயிட்டேன்

கிரிஜா உங்க வீட்டுக்காரருக்கு கொழுப்பு பத்தியா, அவ்வளோ கூப்பிட்டு முதுகு தேய்க்க சொல்லாரு வீடே அக்கா யார் கழிவுன்னா என்ன அதுவும் சேருதான் ஸ்டெல்லா கண்ணே. ஏ ஸ்டெல்லு ஹா என்ன இன்னும் கொஞ்சம் இரு வரேன். இப்படி வந்து தலைக்கு தண்ணி ஊத்திட்டு போமா ஆஹ்

வாட்டா! ச்டெல்லு! ச்டெல்லு! நான் ஆபிஸ் பிட்டு வரேன். நான் அவனுக்கு என்ன வாய்ன்று வரது? குண்டு மெல்லி! ஐயோ, அது வெடிக்கும். நான் அவனுக்கு குண்டில்லாத மெல்லி வாய்ன்று வரேன். ச்டெல்லு! ஒரே ஒரு முறி அந்த சிரிப்ப சிரி! இந்த புன்னக என்ன விலை உன் இதையும் ஆ நான் ஆபீஸ் போயிட்டு வரமா டே பசங்களா மம்மிக்கு டாட்டா சொல்லுங்க பா? இது என்ன கேள்வி நான் சொல்றது இந்த ஒரிஜினல் மம்மிக்கு டடா டடா சீரியோ சீரியோ பை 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 அரிய அரிய நாய் லச்சோ ஒன்னே கரியோ ஹேய் கரியோ ஆஸ்மே

கேஸ் கமீல் வாங்க உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படியா உன் லெட்டரை பார்த்த உடனே நீ எதுக்காக என்ன கூப்பிட்டேன்னு புரிஞ்சிக்கிட்ட ஸ்டெல்லா உன் पर्सனாலிட்டி வெச்சு என்ன கவுத்துட்ட ஸ்டெல்லா இது என்ன काला மொசைக்க தர மாதிரி மொலமொல இருக்கு ஸ்டெல்லா உன் முகம் திங்கள் வாய் செவாய் மூக்கு புதன்

வீட்டு வாசல்ல கிடந்துச்சு நல்ல நேரம் நான் எடுத்தேன் தவறி போய் என் பொண்டாட்டி கையில கிடைச்சிருந்தது பேப்பரை கிளிக்கிற மாதிரி என்ன பீஸ் பீசா கிழிச்சிருப்பா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்து வரம்னு சொல்லுவாங்க ஆனால் எனக்கு கிடைச்ச பொண்டாட்டி இருக்காளே பொம்பளை ரவுடி அவளை நான் டைவர்ஸ் பண்றேன் உனக்காக என்ன இது வந்துகிட்டே இருக்கு என் பொண்டாட்டியுடைய கல்யாண புடவை எடுத்துக்கின்னு வந்திருக்கிறேன் இத நீ போத்திக்க உனக்கு தான் இது ஹெடுப்பாக இருக்கும் இனிமே நீ தான் என் தெய்வான என் பின் வந்துட்டாளா வேற யாராவது இருக்குமா என்ன சார் இந்த லாட்ஜில ஒரே தொல்லையா இருக்கு ஆமா சார் ஒரே டிஸ்டர்பன்ஸ் இல்ல